என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ குலதெய்வ வழிபாடு 48 நாள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் வீடியோ போடுறோம். நல்ல வரவேற்பு இருக்கு. ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி இன்னும் கேட்கறது என்ன அப்படின்னா, ஐயா இதெல்லாம் குலதெய்வம் தெரிஞ்சவங்களுக்கு சரியா இருக்கு, எங்களுக்கு குலதெய்வம் என்னன்னுமே தெரியலையே, நாங்க ஏதோ வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனா எங்க வாழ்க்கையில கஷ்டம், பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்துகிட்டே இருக்கு. எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நாங்க ஒவ்வொரு இடத்துல போய் ஜாதகம் பார்க்கும்போது எங்களுக்கு குலதெய்வத்தை மாத்தி மாத்தி சொல்றாங்க. ஐயா குலதெய்வம், எங்க குலதெய்வத்தை நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? நாங்க குலதெய்வத்தை வழிபடணுமே, நாங்க கூப்பிட்டா எங்க குலசாமி எங்க வீட்டுக்கு வரணும், எங்களால முடியல, பிரச்சனைகள் இருக்கு. குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லாத வீட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கும் தெரியுமா? முதல்ல கணவன் மனைவிக்குள்ள யுத்த போராட்டம் இருக்கும், சந்தோஷமா அந்த வாழ்க்கையை வாழவே முடியாது. ரெண்டாவது, உங்களுடைய குழந்தைகள் உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, உங்களை மீறி உங்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய விஷயத்தையே செய்வாங்க. குலதெய்வ அனுக்கிரகம் இல்லை அப்படின்னா சிலருக்கு குழந்தை பாக்கியமும் தடையாகத்தான் இருக்கும். பிரச்சனைகள் அதிகமா இருக்கும், கூடிக்கிட்டே இருக்கும், குறையவே குறையாது. பூர்வீக சொத்து பிரச்சனை, சண்டை சச்சரவோட இருக்கும், அண்ணன் தம்பி பிரச்சனைகளோட இருக்கும், பங்காளி பிரச்சனை, அப்படி இப்படின்னு கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப பேரை நம்ம பார்க்கிறோம். இவர்களுக்கெல்லாம் குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லை. குலதெய்வ அனுக்கிரகம் ஒருவருக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த குலம் சிறப்பாக இருக்குங்க. அந்த குலத்துல எந்த கஷ்டமும் இருக்காது. இன்னைக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு, ஐயா கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் கூட ஆகல, வீட்டுல வந்து உட்காந்தாங்க, மாப்பிள்ளை சரியில்லை, அந்த வீட்டுல சரியில்லை, என் பொண்ணு அழுதுட்டு உட்கார்ந்துருக்கா, நிலைமை அப்படி இருக்கு, என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு பிரச்சனைகள். ஒரு பிரச்சனையை கேட்டாலே ஒரு ஆளுக்கு தலை சுத்தும். எனக்கு ஒரு நாளைக்கு இங்க குறைஞ்சபட்சம் ஒரு 100 கால் 150 கால் போன் கால் வருதுங்க. காலையில கரெக்டா 4 மணிக்கெல்லாம் கால் பண்றாங்க. நான் அதெல்லாம் ரொம்ப எனக்கு வந்து எப்படின்னா, நான் ஒரு நேரம் கொடுத்துருக்கேன், இந்த நேரத்துல கால் பண்ணுங்கன்னு. 4 மணி 4:05க்கு 2 வாட்டி கால் பண்றாங்க. நான் வந்து என்னன்னா திடீர்னு என்னன்னா 2 வாட்டி கால் பண்றாங்களே 4 மணிக்கு, ஒருவேளை ஹோமத்துக்கு ஏதாவது நம்ம கணபதி ஹோமெல்லாம் போவோம் இல்லையா, ஹோமத்துக்கு எதுவும் ஒத்துட்டு அவன் மறந்துட்டேன் அப்படின்னு ஆளு ஃபோன் பண்ணா அந்த அம்மா, ஏன்னா அவங்களுடைய கஷ்டம் அப்படி, ஐயா என் மகனுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும்யா, 35 வயசுக்கு மேலாச்சு. அப்ப அந்த தாயுடைய மனசு எந்த அளவுக்கு கஷ்டத்துல இருந்திருக்கு, அவங்க தூக்கம் இல்லாம எந்த அளவுக்கு கஷ்டத்துல இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல போன் பண்ணியிருக்காங்க. அவங்க மனசு, உங்க வீடியோ பார்த்தேன், நைட்டு ஃபோன் பண்ணலாம் ஃபோன் பண்ணலாம் பார்த்தேன், விடிஞ்சவொன்னு ஃபோன் பண்ணலாம் நினைச்சேன். அப்புறம் அம்மா மணி 4 மணி தான்மா ஆகுது, நீங்க விடிய காலம்பர எனக்கு கால் பண்ணுங்கம்மா பேசலாம்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் பேசி ஆறுதல் சொன்னேன். இது போல ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஒருத்தருடைய பிரச்சனை கஷ்டம் அந்த அளவுக்கு இருக்கு. இங்க போனா நமக்கு நிவர்த்தி ஆகுமா, இவர்கிட்ட போனா நமக்கு நிவர்த்தி ஆகுமா அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் உள்ள மனசு தானுங்க. எல்லாருக்கும் ஒரு மனசு தானே, கஷ்டம்னா எல்லாருக்கும் உள்ளதானே. அப்படித்தான் அவங்கள நான் எதிர்பார்க்கிறேன் நான். அதனால நான் வந்து யாரு மேலேயும் கோவிச்சுக்கிறல. எந்த நேரத்தில் அடிக்கிறாங்க நானும் ஃபோன் பண்ணி தான் கேட்டேன். 11 மணி வரைக்கும் கால் வரும். சில நேரங்கள் என்னால் ஃபோன் எடுக்க முடியாது. ஏன்னா நான் சில பூஜைகள்ல இருப்பேன். நான் ஏற்கனவே எல்லா வீடியோலும் சொல்லியிருக்கேன். கோவில்ல எனக்கு வேலை இருக்கிறதுனால காலையில நான் போனா 6 மணிக்கு போனேன் அப்படின்னா 10:30 11 மணி வரைக்கும் கோவில் நேரம் தான். இந்த நேரங்கள்ல அதிகமான ஃபோன் கால் வருது. என்னால ஃபோன் எடுத்து பேச முடியலையா, எனக்கு என்ன மன சஞ்சலம்னா அவங்க ஏதாவது தப்பா எடுத்துப்பாங்களோ. நம்ம யூடியூப்ல கொடுத்துருக்கோம், பப்ளிக்கா நம்பர் கொடுத்துருக்கோம். எடுக்கல அப்படின்னா என்னங்க இவர் அப்படி சொன்னாரு எடுக்கல அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்னுடைய நிலைமை உங்களுக்கு புரியும். அதனால நான் சொல்லியிருப்பேன், என்கிட்ட ஏதாவது பேசணும் அப்படின்னா சுருக்கமா இரவு 8:30 இருந்து 9க்குள்ள நீங்க பேசிக்கிறதா. நீங்க கேட்க வேண்டிய விஷயத்த கொஞ்சம் சுருக்கமா கேட்டா போதும், நான் உங்களுக்கு கண்டிப்பா பதில் சொல்லுவேன். மித்த நேரங்கள் ஏதாவது முக்கியமான விஷயம்னா வாட்ஸ்அப் நம்பர் தான் நான் கொடுக்குற, ஸ்கிரீன்ல கொடுக்குற நம்பர். அதுக்கு நீங்க வாய்ஸ் எஸ்எம்எஸ் போட்டு கூட விடுங்க. நான் ஃப்ரீயா இருக்க நேரம் பார்த்து உங்களுக்கு ரீப்ளை பண்றேன். இந்த ஜாதகம் பார்க்கறதுக்கு மாலை இரவு நேரங்கள்லாம் அனுப்புறாங்க. அந்த நேரம்லாம் நீங்க அனுப்ப வேணாம். காலையில 9 மணிலிருந்து 11 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய அரே கரெக்டா இருந்தா உங்களுடைய ஜாதகம் யாரு பார்க்கணும், அவங்க பேரு, அவங்க பிறந்த தேதி, மாசம், வருஷம், பிறந்த நேரம், ஏஎம்மா பிஎம்மா, பிறந்த ஊர், இதை எங்களுக்கு தெளிவா அனுப்பிடுங்க. நான் உங்களுக்கு ஜாதகத்தை கட்டம் போட்டு வாய்ஸ் ரெக்கார்டா எல்லாம் கோச்சார பலனா கொடுப்பேன். கோச்சார பலன், தசா புத்தி பலன், கிரக நிலை பலன் என்ன இருக்கு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவேன். வேற ஏதாவது நீங்க கேட்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் வாய்ஸ் இருக்கா இல்ல கேளுங்க. அதுக்கான கிரக நிலையும் பார்த்து உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். இல்ல ஆரம்பத்திலேயே நீங்க இதுக்கு பத்தி கேட்கணுங்க, நாங்க இதை பத்தி தான் மெயினா பார்க்கணும், எனக்கு அதை பார்த்து கொடுங்கன்னு சொல்லி நீங்க வாய்ஸ் ரெக்கார்டு போடுங்க. நீங்க பொதுவா ஜாதகத்தை அனுப்பும்போது பொது பலனாகத்தான் நாங்க சொல்றோம். அதுக்கப்புறம் சிலவங்களுக்கு பொது பலன்ல ஒத்து போய் சிலவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா நான் திருமண விஷயத்துக்காக பார்க்கணும், அதுக்கு சொல்லுங்க, தொழிலுக்காக பார்க்கணும், படிப்புக்காக பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நீங்க அதை பதிவு பண்ணி அனுப்புனீங்கன்னா அதையும் சேர்த்து பார்க்கறதுக்கு எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரி, இப்ப குலதெய்வம் தெரியலங்க, என்ன செய்யலாம்? சோழி பிரசனம் நம்ம ரொம்ப பேருக்கு பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்மகிட்ட வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப நிறைவு. இந்த இடத்துல அவங்களை அறியாமலே அந்த அருள் வந்து அந்த குலதெய்வ அனுக்கிரகத்தை அவங்களே சொல்லக்கூடிய நிகழ்வெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ரொம்ப பேர் நம்மளை பார்த்துட்டு இன்னும் வரைக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, நல்லது நடந்திருக்கு அவங்களுக்கும். அது பிரசங்கம் பார்க்கறது இல்லைங்க, பிரசங்கம் பார்க்க முடியாது. ஆனா குலதெய்வத்தை நான் தெரிஞ்சாகணும் அப்படின்னா ஒரு 11 நாள் தொடர்ச்சியாக 11 நாள் என்ன பண்ணுங்க, மாலை நேரம், மாலை நேரம்னா 5:45 இருந்து 6:45, 5:45 இருந்து 6:45 வரைக்கும் ஈவினிங்.
PM. இந்த நேரத்துல உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அருகாமையில இருந்தாலும் பரவாயில்ல, விநாயகர் கோவில் இல்ல, கோவில்ல விநாயகர் கண்டிப்பா இருப்பார். அந்த விநாயகர் பெருமானுக்கு 2 நெய் தீபம், நெய்னா நல்லா நம்ம சாப்பிடக்கூடிய நெய் இல்ல பசு நெய்யை சுத்தமா இருக்கும், இல்ல அப்படின்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு அகல்ல விளக்கேத்து. அந்த விளக்கு எரியும் போது கிழக்கு நோக்கி, அதாவது ஈஸ்ட் நோக்கி எரியணும். 11 நாள் நீங்க தொடர்ச்சியாக நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இந்த 11 நாளுக்குள்ள உங்க குலதெய்வத்துடைய பேரை யாரு மூலியமாவது நீங்க தெரிஞ்சுக்கிற முடியும். இப்போ ஒருத்தருக்கு வந்து முனீஸ்வரன் குலதெய்வமா இருக்கு, கருப்பன் குலதெய்வமா இருக்கு, இல்ல காளி குலதெய்வமா இருக்கு. இந்த 11 நாள்ல அடிக்கடி இந்த பேர் மட்டும் உங்க காதுல விழுகும். இல்ல கனவுல வந்து கூட சொல்லலாங்க, சாத்தியம் உண்டு. கனவுல வந்து கூட யாராவது ஒரு ரூபத்துல வந்து உன் குலதெய்வம் இதுதான்டா அப்படி நீங்க சொல்லக்கூடியதை நீங்க உணர முடியும், கேட்க முடியும். அந்த மாதிரி கனவுல வந்து கூட பற்றி சொல்லும். இப்படி ஏதேனும் ஒரு ரூட்ல வரும், இல்லைன்னா சில இடங்கள்ல அந்த குடுகுடுப்பக்காரன் அந்த மாதிரி வந்து அது வார்த்தைகளால் எது அதே தெய்வமே வந்து வார்த்தைகளால் சொல்லும். ஆனா இந்த விநாயகர் பெருமானுக்கு தான் இந்த நேரத்தில் நீங்க விளக்கு ஏற்றணும். ஏன்னா இந்த நேரம் தான் சூரியன் வந்து அஸ்தமனமாகக்கூடிய நேரம். அதாவது முழுமை அஸ்தமனம். நீங்க 5:45 இருந்து 6:45க்குள்ள இந்த வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு நற்பலன், அதாவது குலதெய்வம் என்ன குலதெய்வம் அப்படிங்கிறதுக்கு விடை கிடைச்சிருங்க. இதை மீறி போது, இதை மீறி எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலங்க அப்படின்னா சோழி பிரசனம் கண்டிப்பா பாருங்க. இந்த சோழி பிரசனம் பார்த்து அப்படின்னா ரொம்ப பேருக்கு நாங்க வந்து திருப்பூர்ல இருக்கோம், மதுரையில இருக்கோம், எப்படிங்க சென்னையில வந்து பாக்குறது அப்படின்னா ரொம்ப பேர் என்கிட்ட வந்து வெளிநாட்டுல வந்து வீடியோ காலில் தான் பார்த்தாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம சொல்லும் போது எல்லா காரியமும் ஒத்து இருந்துச்சு, அவங்களுக்கு நம்ம சொன்னது மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. அந்த வழிபாடு சொன்ன அந்த வழிபாடு செய்யும் போது அவங்களுக்கு அந்த உணர்வு கிடைச்சது அப்படின்னு சொல்லப்படுது. இதானே நமக்கு வேணும். அப்படி உங்க குலதெய்வத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழிமுறை நான் இதை கொடுத்துருக்கேன். விநாயகர் வழிபாடு இதை பண்ணுங்க 11 நாளைக்கு. 11 நாள் இந்த 5:45 இருந்து 6:45 நேரம், அதாவது ஈவினிங் 5:45 இருந்து 6:45 வரைக்கும் டைம் இருக்கிறது. அதன் பிறகு உங்க வீட்டுல நீங்க உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் முடிச்சுட்டு வந்து இரவு நேரங்களில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் வீட்டுல விளக்கேற்றி வச்சு, என் குலதெய்வம், என்னுடைய குடும்ப குலதெய்வம் யாரு அப்படின்னு எனக்கு காட்டு அப்படின்னா பிரபஞ்ச சக்தி கிட்ட வேண்டிக்கிறீங்க. சிவபெருமான் நாமத்தையே சொல்லுங்களேன். நீங்க விஷ்ணு கோத்திரமா இருந்துச்சுன்னா நமோ நாராயண நாமத்தை சொல்லி பெருமாள்கிட்ட கேளுங்க. நீங்க சிவகோத்திரமா இருந்துச்சு அப்படின்னா சிவபெருமான்கிட்ட கேளுங்க. நமச்சிவாய மந்திரமும் நாராயண மந்திரமும் கண்டிப்பாக நல்லது செய்யும்.
அதனால எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிற இதுவே இனிமே இருக்கவே கூடாது யாருக்கு. சரி, ஒருத்தர் வந்திருந்தாங்க நம்மகிட்ட பிரசங்கம் பார்க்கறதுக்கு. அவங்களுக்கு வந்து எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாடி அந்த குலதெய்வம் சாபத்தால பிரச்சனைகளால அது முறியடிக்கப்பட்டது. அந்த குலதெய்வமே நின்றுச்சு. திருப்பி பிரசங்கம் போட்டு கூப்பிட்டா வரல. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கறது சொல்லும் போது சில இதுல அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கல, ஆமாங்கன்னு சொன்னாங்க. சரி விடுங்க, அந்த குலதெய்வம் இப்ப வேற பேர்ல வந்துருச்சு, இந்த பேர்ல இந்த இடத்துல இருக்கு, இதை நீங்க வழிபடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அந்த இடத்துக்கு போனாங்க. அதே மாதிரி அந்த தெய்வங்க இருந்துச்சு, அதை வழிபட்டாங்க. இப்ப அந்த தெய்வம் குலதெய்வமா நின்றுருக்கு. அவங்களுக்கு குழந்தை இல்லாம இருந்துச்சு, இப்ப குழந்தை பிறந்திருக்குங்கிற நியூஸ் போன வாரம் நமக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லது நடக்குங்க. குல தெய்வத்தை கையில பிடிச்சுக்கிட்டு வழிபட்ட, நம்ம ஏற்கனவே கன்னி தெய்வத்துக்கும் வழிபாடு போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். அதனால கன்னி தெய்வ வழிபாடு இருந்தாலும் அதையும் விட்டுறாதீங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக உங்களை குலம் காக்கும், எங்க இருந்தாலும் ஓடி வந்து காக்கும் குலதெய்வம். குலதெய்வ வழிபாட்டுல இருக்கிறவங்க குலதெய்வ அனுக்கிரகம் இருந்தும் நாங்க வழிபட்டு எங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா நான் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன், நான் நம்ம சேனல்ல இருக்கு, அதை போய் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும். குலதெய்வம், எங்க குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ போய் கண்டிப்பா அந்த மாதிரி ஆளுங்களுக்கு போய் அந்த உறவுகளுக்கு தான் போய் சேரும் அந்த வீடியோ. கண்டிப்பா உங்களுக்கும் குலதெய்வம் யாரு அப்படின்னு தெரிய வரும். வழிபடுங்க உங்க குடும்பம், உங்களுடைய தலைமுறைகள். ஏன்னா நம்மளுடைய வாரிசை தலைமுறை தலைமுறையை காக்கக்கூடிய சக்தி யாருன்னா குலதெய்வம் தான். அந்த குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு குழந்தை குட்டிகளோட உங்களுடைய பெற்றவங்கள் உங்களுடைய குழந்தைகளை கொஞ்சக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு தன்னுடைய மகனோ மகளோ கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்களுடைய பேர குழந்தையோ அந்த பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ கொஞ்சக்கூடிய பாக்கியம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லைங்க. அப்படி உங்க குடும்பத்துல நீண்ட ஆயுளோட நோய் நொடி இல்லாம தலைமுறை தலைமுறையா எவ்விதத்துக்கும் தடை இல்லாம குறை இல்லாம குலதெய்வ அனுக்கிரகத்தால சிறப்பா இருக்க வேண்டும் நானும் வேண்டி ஸ்ரீ வாராகி பிரத்யங்கிரா தேவி வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கேள்வி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னா நீங்க சொல்றதை வச்சுதான் நான் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதனால இதை பத்தி எனக்கு வீடியோ கொடுங்க, இதை பத்தி எனக்கு சந்தேகம் இருக்கு, இதை பத்தி வீடியோ கொடுங்கன்னு நீங்க வந்து கமெண்ட்ல கேளுங்க. நீங்க கேட்க கேட்க வீடியோ வந்துகிட்டே இருக்கும். சரி, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.